கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து முழுமையாக ஆராய அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையர் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் விசாரணையை தொடங்கியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஜெகதீஷ் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி விஷசாராயத்தில் மரணம் தொடர்பாகவும் மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்கவும் இந்த சம்பவம் நடைபெற முக்கிய காரணம் என்ன என்பது குறித்து ஆராய்வதற்காக ஒரு நபர் நீதிபதி ஆணையமானது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் அமைக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் அந்த ஒரு நபர் ஆணையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் இன்று காலை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் தன்னுடைய விசாரணையை துவங்கியிருக்கிறார். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் இறுதியாக அவர்கள் விஷ சாராயத்தை கட்டுப்படுத்துவது எப்படி, மேலும் இந்த விபத்துக்கு முக்கிய காரணங்களாக என்னென்ன அமைந்தது என்பது குறித்து ஆராய்ந்து ஒரு அறிக்கை முதல்வருக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த ஆணையமானது எவ்வளவு நாட்கள் செயல்படும் என்பது நீதிபதியின் பணிகளை பொறுத்து அமைய இருக்கிறது. குறிப்பாக இந்த காலை வந்த கோகுல்தாஸ் அவர்கள் முதல் கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கூட்டரங்கத்திற்கு சென்று அந்த கூட்டரங்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அதிகாரிகளுடன் இந்த சம்பவம் தொடர்பாக ஆலோசனைகள் ஈடுபட்டிருந்தார். எப்படி இந்த சம்பவம் நடைபெற்றது, மேலும் அவர் முதல் தகவல் அறிக்கையை எவ்வாறு பதிவு செய்திருக்கின்றனர், மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக என்னென்ன தகவல்கள் அவரிடமிருந்து பெற முடியுமோ அந்த தகவல்கள் பெற்றிருக்காரு. அடுத்த கட்டமாக இந்த கூட்டம் முடிந்த பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு, அதாவது கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த விஷசாராய சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களை நேரில் சந்திக்க இருக்கிறார். சந்தித்து அவர்களிடம் இந்த சம்பவம் குறித்தும் அவர்கள் நேரடியாக விக்டிமா இருக்கிறதன் காரணமாக அவர்கள் எந்த வகையில் இந்த சம்பவத்தை பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு எவ்வாறு மது கிடைத்தது என்பது குறித்து அவர்களிடமும் கேட்டறியிருக்கிறார் நேரடியாக. அதன் பின்பாக அந்த விஷ சாராயம் அருந்தப்பட்ட பகுதியான அருணாபுரம் பகுதிக்கு நேரடியாக சென்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர், அதாவது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களிடம் இந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய தகவல்களையும் அவர் பெற இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.